நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பன் நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பில் மறந்த திதி மாசியில் கொடு, இதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். மகத்துவம் நிறைந்த மாசி மாதம் வந்துவிட்டது. மாசி மாதத்தில் நடந்த பல்வேறு சம்பவங்களை சுட்டிக்காட்டி மாசி புனித மாதம் என்கிறது புராணங்கள். இந்த புனித மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்றாக வருவதுதான் திதி தருவது. அதாவது மனித வாழ்க்கையில் பல கடமைகள் இருக்கிறது. அதில் தேவகடன், ரிஷிக்கடன், பித்ருக்கடன் முக்கியமானவை. கடன் என்றே சொல்லப்படுவதால் இவையெல்லாம் நாம் செலுத்த வேண்டும் என்பது புலனாகிறது. தேவகடன் என்பது நித்திய வழிபாடுகள், குலதெய்வம் சார்ந்தவை. ரிஷிக்கடன் என்பது யோகிகள், ஞானிகள் தொடர்புடையது, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். இது தற்காலத்திற்கு பொருந்தாது. ஆனால் பித்ருக்கடன் என்பது நாம் செய்தே ஆக வேண்டும். அதாவது வாழுங்காலத்தில் அன்போடு கவனித்துக் கொள்வதும், மறைவுக்கு பிறகு அவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி காரியங்களை தவறாமல் செய்ய வேண்டியதும் பித்ருக்கடன் என்கிற வரிசையில் வரும். ஒரு சந்தேகம் என்ன? இருப்பவர் இல்லை என்றான பிறகு அந்த இடம் வெற்றிடம் ஆகிவிடுகிறது. இல்லாத ஒருவருக்காக ஏன் இத்தனை ஆர்ப்பாட்டம்? நல்லது. இல்லை என்பது உடல், ஆனால் ஆத்மா அழிவதில்லை. அது செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப சலுகையோ தண்டனையோ பெற்ற பிறகு மறுபிறப்பு எடுக்கும் வரையில் ஓரிடத்தில் தங்கி இருக்கும். அதைத்தான் பித்ருலோகம் என்கிறார்கள். இன்னொரு சந்தேகம் என்ன? ஒரு பிறப்பிற்கும் மறுபிறப்பிற்கும் ஏதாவது கால இடைவெளி இருக்கிறதா? அப்படி எதுவும் காலக்கெடு இல்லை. அதெல்லாம் பிரம்ம ரகசியம். இன்னொரு சந்தேகம் என்ன? மறுபிறவி எடுப்பது உண்மையானால் முன்னோர்கள் என்கிற ரீதியில் 7 தலைமுறைக்கு தர்ப்பணம் தருவதெல்லாம் அவசியமற்றது தானே? அவர்கள் மறுபிறவி எடுத்து விட்டால் எதற்கு தர்ப்பணம்? 12 ஆண்டுகளுக்கு பிறகு யாரும் யாருக்கும் திவசம் கொடுக்க வேண்டாம் என்கிற ஒரு கருத்து இருக்கிறதே, உண்மையா? அது கருத்தல்ல, பலரின் சந்தேகம். ஆனால் உண்மை அதுவல்ல. ஒரிஜினலை வைத்துக் கொண்டு பல ஜெராக்ஸ் காப்பி எடுப்பது போல பிரம்மன் உயிர்களை பலபாக செய்கிறார். ஆனால் ஒரிஜினல் அழியாது என்கிறது வேதங்கள். இதில் இன்னொரு விளக்கமும் இருக்கிறது. என்னையே உதாரணமாக வைத்து சொல்கிறேன். நான் இப்போது பிறந்திருக்கிறேன். இது எனக்கு எத்தனையாவது பிறவி தெரியாது. ஆனால் இதற்கு முந்தைய பிறப்பில் உள்ள எனது வம்சாவளியை சேர்ந்தவர்கள் யாராவது எங்கிருந்தாவது என் மூதாதையரே என நினைத்து தர்ப்பணங்கள் செய்யலாம். அவ்வாறு செய்யப்படும் தர்ப்பண புண்ணியம் என்னையும் சேரும். அது எனது வாழ்க்கையை வளமாக்கும். இங்கே தாங்க எனக்கு சந்தேகம். இங்கே இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து விட்டால் மேல் உலகத்தில் இருப்பவர்களுக்கு போய் சேர்ந்து விடுமோ? சிரிப்பு தான் வருது. அப்படியா? சிரிங்க, தப்பில்லை. ஆனால் சிந்தியுங்கள். எங்கோ பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து ஒருவர் செல்போனில் பேசினால் நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே கேட்க முடியும். பல கோடி மைல் தூரத்தில் உள்ள கிரகங்களுக்கு செயற்கைக்கோளை அனுப்பி அதுவும் படம் எடுத்து அனுப்பும் பெற முடியும் என்றால் உங்கள் பிரார்த்தனை வழிபாடு மட்டும் போகாதா என்ன? நம் வழிபாடுகளை நேரில் காண, அதனால் வரும் புண்ணியத்தை பெற பல முறை நம் முன்னோர்கள் நேரில் வருகிறார்கள். சில முறை பித்ரு தேவதைகள் தபால்காரர்கள் போல் கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அதனால் திதியை கட்டாயம் கொடுக்க வேண்டும். யார் கொடுக்க வேண்டும்? தற்சமயம் தந்தையை இழந்தவர் செய்ய வேண்டும். தாய் இல்லாமல் தந்தை இருந்தால் தந்தையே அதற்கு பூரணமான உரிமை உள்ளவர், அவரே செய்ய வேண்டும். அதற்கு பிள்ளைகள் உதவலாம். அடுத்து மறந்த திதி மாசியில் என்பார்கள். அதாவது இறந்த நாள் தெரியாதவர்கள், நான் வெளிநாட்டில் வசிப்பதால் திதி கொடுப்பதற்கு முடியாமல் பல ஆண்டுகள் தடைபட்டு விட்டது என்பவர்கள் இந்த மாசியில் கொடுக்கலாம். எப்போது கொடுப்பது? மாசி மகத்தில் கொடுக்கலாம், மாசி அமாவாசையில் கொடுக்கலாம். இறந்தவர்களின் பிறந்த நாள் தெரிந்தால் அந்த கிழமையில் கொடுக்கலாம். இறந்தவர்களின் ஜென்ம நட்சத்திரம் தெரிந்தால் அன்று கொடுக்கலாம். எதுவுமே தெரியாவிட்டால் மாசி மாதத்தில் ஒரு நாளில் எப்போது வேண்டுமானாலும் தர்ப்பணம் செய்யலாம். வாழுங்காலத்தில் அவர்கள் எனக்கு நல்லதே செய்ததில்லை. சொத்துக்களை பிரிப்பதில் கூட ஓர வஞ்சனை காட்டினார்கள். அதனால் அவர்களுக்கு நான் ஏன் திதி தர வேண்டும்? அவர்கள் ஆவியாக அலைவார்கள் என்பது உண்மையானால், பிரேத உருவில் நிலையில்லாமல் சுற்றுவார்கள் என்பது நிஜமானால், அதுதான் அவர்களுக்கு நான் தரும் தண்டனை என சிலர் நினைக்கலாம், சொல்லலாம். ஒரு நிமிஷம் ஒரு சுலோகம் நிறுத்தி நிதானமாக சொல்கிறேன், கேளுங்கள். தயம் யஷ்யம் ஆயுஷ்யம் சொர்க்கம் சத்துரு விநாசனம் குலசந்தாரகம் சேதித்ரமாகூர் மணீஷன. தயம் யஷ்யம் ஆயுஷ்யம் சொர்க்கம் சத்துரு விநாசனம் குலசந்தாரகம் சேதித்ரமாகூர் மணீஷன. அதாவது இறந்தோரை உத்தேசித்து செய்யப்படும் தர்ப்பணமானது செல்வம், புகழ், ஆயுள், சொர்க்கம் முதலிய நன்மைகளை அளிக்கும், எதிரிகளை ஒழிக்கும், தன் குலம் தழைத்தோங்க செய்யும், தடைகளை விலக்கும் என்பதுதான் இந்த சமஸ்கிருத சுலோகத்தின் விளக்கம். இறப்புக்கு பிந்திய வாழ்க்கை என்பது தெய்வ நிலைக்கு சமம். அதனால் பகை பாராட்ட இதுவல்ல நேரம். பிதுர் தர்ப்பணம் செய்து புண்ணியத்தை பெறுவோம், நம் சந்ததிகளுக்கும் புண்ணியத்தை தேடி தருவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.